உடனுக்குடன் Chennai M G R Nagar, K K Nagar உள்ளிட்ட பகுதிகளில் கள்ளச்சந்தையில் படுஜோராக மது விற்பனை நடைபெறுவதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இதனை நாம் உடனுக்குடன் நேரலையில் பார்த்து வருகிறோம். காலை நேரத்தில் பன்மடங்கு விலை உயர்த்தி விற்பனை செய்யப்படும் மதுபானங்களை மது பிரியர்கள் வாங்கி செல்கின்றனர். கள்ளச்சந்தையில் மது விற்பனை படுஜோராக நடைபெற்று வரும் நிலையில் இதனை காவல்துறையினர் வேடிக்கை பார்ப்பதாக அப்பகுதி மக்கள் குற்றச்சாட்டை முன்வைக்கின்றனர். இது பற்றிய கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் ராம்குமார். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். ராம்குமார், எவ்வளவு நாட்களாக கள்ளச்சந்தையில் அங்கு மது விற்பனை நடைபெற்று வருகிறது? இது குறித்து அப்பகுதி மக்கள் என்ன சொல்றாங்க? விரிவான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
நிச்சயமாக உமா, சென்னையில் செயல்பட்டு வரும் டாஸ்மாக் மதுபான கடைகளில் தொடர்ச்சியாக அனைத்து பார்களிலும் சட்டவிரோத மதுபான விற்பனை என்பது நடைபெற்று வருகிறது. நிர்ணயிக்கப்பட்ட நேரமான பகல் பன்னெண்டு மணி முதல் இரவு பத்து மணி வரை டாஸ்மாக் கடைகள் இயங்குகிறது. மற்ற நேரங்களில் டாஸ்மாக் கடை ஒட்டியுள்ள பார்களில் கள்ளச்சந்தையில் மதுபான விற்பனை நடைபெற்று வருகிறது. Chennai M G R Nagar, K K Nagar, Ramapuram, அதே போல கிண்டி, சைதாப்பேட்டை உள்ளிட்ட பல பகுதிகளில் இருக்கக்கூடிய டாஸ்மாக் கடைகளில் உள்ள பார்களில் சட்டவிரோத மதுபான விற்பனை நடைபெற்று வருகிறது. சென்னை எம்ஜிஆர் நகர் பழைய காவல் நிலையம் எதிரே இருக்கக்கூடிய அறுநூத்தி அறுபத்தி நாலு எண் கொண்ட டாஸ்மாக் கடையில் கடந்த பல மாதங்களாகவே சட்டவிரோத மதுபான விற்பனை நடைபெற்று வருகிறது. அப்பகுதி மக்கள் பல முறை குற்றச்சாட்டு வைத்தும் புகார் கொடுத்தும் காவல்துறையினர் எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் கண்டும் காணாதது போல் இருந்து வருகின்றனர். அதிகாலை வேளையில் இந்த மதுபான விற்பனை நடைபெற்று வருவதால் அங்கே இருக்கக்கூடிய ஏழை எளிய கூலி தொழிலாளிகள், ஆட்டோ ஓட்டுநர்கள், அதே ரிக்ஷா ஓட்டுநர்கள் உள்ளிட்டோர் வந்து அதிகாலையிலேயே வந்து பன்மடங்கு விலை நிர்ணயிக்கப்பட்ட இந்த வேலை ஆஹ் மதுபானங்களை வாங்கிவிட்டு வேலைக்கு செல்லாமல் மது போதையில் சாலையில் திரியக்கூடிய நிலையில் இருந்து வருகிறது. அப்பகுதியில் உள்ள பெண்கள், குழந்தைகள் இந்த வழியாக தான் பள்ளிக்கு செல்ல வேண்டும். இருபத்தி நாலு மணி நேரமும் மதுபான விற்பனை செய்யப்படுவதால் அப்பகுதியில் பொதுமக்கள் செல்வதற்கே அஞ்சி நடுங்கக்கூடிய சூழ்நிலை இருந்து வருகிறது. தொடர்ச்சியாக பல முறை புகார் கொடுத்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. குறிப்பாக நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு விற்க வேண்டிய டாஸ்மாக் மது பாட்டில்கள், கோட்டர் பாட்டில்கள் இருநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. அதே போல பீர் பாட்டில்கள் நூத்தி எண்பது ரூபாய்க்கு விற்க வேண்டிய இருநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. சைடிஷ் உள்ளிட்ட நொறுக்கு தீனிகள் இலவசமாக கொடுக்கப்படுவதால் அதிகாலை வேளையிலேயே ஏராளமான மது பிரியர்கள் இங்கே வந்து மது அருந்திவிட்டு அராஜகத்தில் ஈடுபடும் நிலை ஏற்பட்டிருக்கிறது. காவல்துறையினர் எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் இந்த கண்டும் காணாதது போல் இருந்து வருகிறார்கள். இதனால் அப்பகுதி மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள். சட்டவிரோத மதுபான விற்பனையை தடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள். அதிகாலையில் மதுபானம் விற்கப்படுவதால் வாலிபர்கள் அங்கே மருந்து மது அருந்திவிட்டு வேலைக்கு செல்லாமலும், அதே போல இதுவரை அந்த டாஸ்மாக் கடையில் மதுபானம் அருந்தியவர்கள் நாற்பதுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்திருப்பதாக அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகிறார்கள். உடனடியாக சட்டவிரோத மதுபான விற்பனையை தடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள். உமா.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி ராம்குமார்.